உயிரை காப்பாற்றும் டாக்டர்கள் தான் நடமாடும் தெய்வங்கள் என்று கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்களை சிக்கலான சில ஆபரேஷன்கள் வெற்றியடையும் போது மெடிக்கல் மிராக்கல் என்று சொல்வார்கள். அது mgr விஷயத்திலும் நடந்திருக்கிறது. தமிழக அரசியல் வரலாற்றில் மிக பெரும் மாற்றத்தை கொண்டு வந்த பெருமை இவருக்கு உண்டு. இவரை எம்.ஆர். ராதா துப்பாக்கியால் சுட்டதை அவ்வளவு எளிதில் யாரும் மறந்திருக்க முடியாது. இப்பொழுது கூட இது ஒரு சர்ச்சையான மற்றும் மர்மமான செய்தியாகவும் இருக்கிறது. அப்பொழுது mgr ஆபத்தான நிலைமையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ என பல்லாயிரக்கணக்கான மக்களும் ரசிகர்களும் மருத்துவமனை வாசலிலே தவம் இருந்தார்கள். டாக்டர்களும் தீவிர சிகிச்சை கொடுத்து வந்தனர். ஆனால் புல்லட்டை எடுப்பதில் மட்டும் சிரமம் இருந்தது. ஏனென்றால் புல்லட் தொண்டை மற்றும் கழுத்துக்கு நடுப்பகுதியில் இருந்தது. அதை ஆபரேஷன் மூலம் எடுப்பது கொஞ்சம் கடினமாக விஷயம்தான். இதனால் டாக்டர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறி இருக்கிறார்கள். அப்பொழுது சேலத்தில் இருந்த பெண் சாமியார் ஒருவர் எம்ஜிஆருக்காக யாகம் செய்திருக்கிறார். மேலும் முள் மீது அமர்ந்து தவம் இருப்பது என என்னென்ன செய்ய முடியுமோ அதையெல்லாம் செய்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து மருத்துவமனைக்கு வந்து எம்ஜிஆருக்கு விபூதியும் பூசிவிட்டிருக்கிறார். அப்பொழுது எம்ஜிஆருக்கு திடீரென ஒரு தும்மல் வந்திருக்கிறது. அதில் அந்த புல்லட் இருந்த இடத்திலிருந்து கொஞ்சம் நகர்ந்திருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மருத்துவர்களும் சுலபமாக அதை வெளியில் எடுத்து விட்டார்களாம். அதன் பிறகு எம்ஜிஆரும் ஆபத்து கட்டத்தை தாண்டி உடல் நலம் தேறி வந்தார். இதற்கெல்லாம் காரணம் அந்த பெண் சாமியார் தான் என்று சொல்லப்பட்டது. ஆனால் எம்ஜிஆருக்கு இதெல்லாம் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் அந்த பெண் சாமியாரை சந்தித்து பேசி சந்தோஷப்பட்டாராம். ஆக மொத்தம் டாக்டர்களையே மிரளவிடும் வகையில் மிராக்கல் செய்திருக்கிறார் அந்த சாமியார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.